வணக்கம். இப்போ எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் நம்மளே விவசாயம் பண்ணி ஒரு விஷயம் எங்களுக்கு கிடச்சிருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் நாமளே சொந்தமாக வளர்த்தி பழம் வச்சுருக்குது. இது வந்துங்க ஹைப்ரேட்டு காயின்னு சொல்லுவாங்க பப்பாளி பழம், சரிங்களா? முத முதல்ல எங்கள் வீட்டில் பப்பாளிக்காய் பழுத்திருக்கு. பொறிக்கலான்னு நினச்சேன். சரி, இது ஒரு வீடியோ பிடிச்சி போட்டுடலாம், நம்ம சொந்தங்களும் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. பொறிக்கலாங்களா? பொறிச்சிடலாமா?
ஆ, பறிச்சிடலாம்.
பொறிச்சாச்சு. முத முதல்ல நாங்கள் எங்கள் வீட்டில் இது முத முதல்ல நம்ம வீட்டில் பப்பாளிக்காய் செடி வச்சு பழம் வச்சுருக்குது. சாப்பிட போகிறோம். நல்லாயிருக்கும் ஹைப்ரேட்டு. ஏன்னா நான் ஏற்கனவே சாப்பிட்டதுனால சாப்பிட்டு அந்த அதுக்கு உள்ள கொட்டை கொண்டு வந்து விதையை போட்டு வச்சேன், அது வளர்ந்துருச்சு. முத முதல்ல எங்கள் வீட்டில்.
வாங்க, நீங்களும் சாப்பிடலாம்.
வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம் வாங்க.
ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
உனக்கு எதுதான் பிடிக்கும்?
எனக்கு பப்பாளினாவே பிடிக்காது.
உனக்கு எதுவும் நல்லதே எதுவுமே பிடிக்காதே.
ம்.
பாப்பா, இது இப்போவே பொறிச்சு சாப்பிடலாமா? அறுத்து சாப்பிடலாமா?
ஆ, அங்கே பாரு, எல்லாம் அந்த பக்கமெல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்குது.
வச்சு வச்சு உள்ள பழுத்து இருக்குது.
இன்னும் பழுக்கல மாமா.
ஆட பழுத்து இருக்குது பாப்பா.
ஆ, அரிசி பூசிக்குள்ள ஓட்டு வச்சுக்கலாம், நாளைக்குள்ள பழுத்துக்கு எடுத்து டெய்லி சாப்பிடு.
அரிசி பூச்சிக்குள்ள போட்டு வச்சு சீக்கிரம் பழுத்துக்கு.
ஆ, ஆமாம்.
சரி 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 சரி, பிடிச்சிடலாமா?
எங்கே முன்னாடி கேட்டு?
இந்த முன்னாடி.
ஏ, அதுதானே முன்னாடி. விளையாட மாமா இங்க அழகா இருக்குதெல்லாம் பார்க்கறதுக்கு.
ஆமாம், முன்ன மாதிரி குண்டா அழகா இருக்குது. முறைக்காத பாப்பா, உண்மை தானே பாப்பா சொன்னேன் நானு.
என்ன குண்டு என்ன பண்றீங்க பார்த்தேன்.
உண்மை தானே பாப்பா சொன்னேன்.
பார்த்தீங்களா, எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க குண்டு குண்டுன்னு, அப்புறம் கடைசியில் இவரே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆட உண்மை தானே பாப்பா சொல்ற.
மனசு கஷ்டமா இருக்குதுங்க.
கஷ்டமா இருக்குதா? அதுக்கு நான் உண்மை பார்த்ததானே சொல்றேன் நான்.
பாருங்க, கட்டின புருஷன் வாயிலேருந்து இப்படி வார்த்தை வரலாமா?
கட்டின வருஷம் வாயிலேருந்து இப்படி வரலாம், மற்றவங்க வாயிலேருந்தே வரக்கூடாது.
சரிங்க, பாருங்க உறவுகளை, நாங்கள் இது வந்து பழுக்க வச்சு நாளைக்கு தான் சாப்பிட போகிறோம்.
பாய். சாப்பிட்றோம்.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் பப்பாளி பிடிக்கும்னு சொல்லி மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி.
ஏன்னா நீங்கள் என்னுடைய குடும்ப தலைவிக்கு பப்பாளிக்காய் பழம் பிடிக்காது, அதனால கமெண்ட் பண்ண சொல்கிறாங்க.
எனக்கு பப்பாளி கண்டிப்பாக பிடிக்காதுங்க, பிடிக்கவே பிடிக்காது இவருக்கு. சரி, ஓகே, பாய்.
பாய்.